Praise the Lord. Praise the Lord. ரோமர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு
நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாதே.
கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள
இல்லையா சொல்லிருக்க கூடாதா? நிர்பந்தமான மனுஷன் நான். யார் இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை விடுவிக்க கூடும்? அதைத்தான் இந்த 14ஆம் வசனம் சொல்கிறது. நீங்கள் நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது. Praise the Lord. அல்லேலூயா சொல்லுங்க. நீ எதுக்கு அடிமையாக இருந்தாயோ அது உன்னை அடிமைப்படுத்தாமல் அதை நான் மேற்கொள்வேன்.
ஆமென்.
முடியுமா? பாவத்தில் மரிக்க கூடாது, பாவத்துக்கு மரிக்க வேண்டும். பாவத்துக்கு மரித்தால் பாவம் நம்மை மேற்கொள்ளாது, பாவத்தை நாம் மேற்கொள்வோம். 18வது வசனம்.
பாவத்தினின்று
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள்.
நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள்.
அப்போ பாவத்திலிருந்து ஒரு மனுஷனுக்கு விடுதலை வேணும். Praise the Lord. விடுதலையே விடுதலை விடுதலையே லோகமதின் மோகத்தின் விடுதலை. அப்ப வாழ்க்கையில விடுதலை வேணும். நமது தேசமும் விடுதலை பெற்றது. 22வது வசனம்.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன்.
தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
Praise the Lord.
Hallelujah.
Praise the Lord. அப்போ இந்த பாவம் படாத பாடுபடுத்துது பார்த்தீங்களா? பாவத்துக்கு மரிக்கணுமா? பாவத்தில் மரிக்கணுமா? பாவத்தில் விடுதலையாகிட்டா அவருடைய முடிவு நித்திய ஜீவன். Praise the Lord.